பிஜேபி வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகரில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவார் என்று பாஜக சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வடசென்னையில் பாஜக வேட்பாளராக வழக்கறிஞர் பால் கனகராஜ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாமக்கல் தொகுதியில் பாஜக வேட்பாளராக KP Ramalingam அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருப்பூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக AP Muruganandam அறிவிக்கப்பட்டுள்ளார். விருதுநகரில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை சொல்லலாம்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியல் நான்காவது கட்டமாக தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த நான்காவது கட்ட வேட்பாளர் பட்டியலில் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் போட்டியிடக்கூடிய பாஜக மற்றும் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாண்டிச்சேரியில் நமச்சிவாயம் போட்டியிடுவார் எனவும், திருவள்ளூர் தொகுதியில் பாலகணபதியும், சென்னை வடசென்னைக்குட்பட்ட அந்த நாடாளுமன்ற தொகுதியில் பால் கனகராஜும், திருவண்ணாமலையில் அஸ்வத்தமனும் போட்டியிட இருப்பதாக பாஜக நான்காம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் அறிவித்திருக்கிறார்கள். நாமக்கல் தொகுதியில் KP Ramalingam, Tiruppur தொகுதியில் AP Muruganandam போட்டியிடுவார்கள் எனவும், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வசந்தராஜன், கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் VV Senthilnathan போட்டியிடுவார் எனவும், சிதம்பரம் தொகுதியில் கார்த்தியாயனி, நாகப்பட்டினம் தொகுதியில் ரமேஷ் போட்டியிடுவார்கள் என நான்காவது வேட்பாளர் பட்டியலில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் தேவநாதன் யாதவ் போட்டியிடுவார் எனவும், தேவநாதன் யாதவ் பாஜகவின் கூட்டணி கட்சி வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிட இருப்பதாக பாஜக ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அவருக்கு சிவகங்கை தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேவநாதன் யாதவ் சிவகங்கை தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் ராம சீனிவாசனும், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் ராதிகா சரத்குமாரும் போட்டியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து கட்சியினை கலைத்து கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக பாஜகவில் இணைந்திருக்கக்கூடிய ராதிகா சரத்குமார் மற்றும் சரத்குமார் வேட்பாளர்களாக அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ராதிகா சரத்குமாருக்கு வாய்ப்பு வழங்கி தற்பொழுது பாஜக வேட்பாளர் பட்டியலில் அறிவித்திருக்கிறார்கள். தென்காசி தொகுதியில் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஜான் பாண்டியனுக்கு வேட்பாளராக அறிவித்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஜான் பாண்டியன் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நேற்று 9 வேட்பாளர்களுக்குண்டான மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதில் 7 பாஜக வேட்பாளர்களும் 2 கூட்டணி கட்சிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியலும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை தற்பொழுது பாஜக அறிவித்திருக்கிறது. இதில் மொத்தமாக 15 பேர் கொண்ட அந்த வேட்பாளர் பட்டியல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. விரைவில் மற்ற தொகுதிகளுக்குண்டான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக வேட்பாளர் பட்டியல் இன்று காலை வெளியாகியிருந்தன. அதிலும் 10 தொகுதிகளில் 9 தொகுதி வேட்பாளர்கள் மட்டும் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு தொகுதிக்கு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது பாஜக நான்காம் கட்ட வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. புதுச்சேரியில் நமச்சிவாயமும், திருவள்ளூர் தொகுதியில் பால கணபதியும், வடசென்னையில் வழக்கறிஞர் பால் கனகராஜும் போட்டியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. திருவண்ணாமலையில் அஸ்வத்தமன், நாமக்கல் தொகுதியில் KP Ramalingam, Tiruppur நாடாளுமன்ற தொகுதியில் AP Muruganandam, Pollachi நாடாளுமன்ற தொகுதியில் வசந்தராஜன், கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் VV Senthilnathan, அதே போல சிதம்பரம் தொகுதியில் கார்த்தியாயனி, நாகப்பட்டினம் தொகுதியில் ரமேஷ், தஞ்சாவூர் தொகுதியில் முருகானந்தம், சிவகங்கை தொகுதியில் தேவநாதன் யாதவ், மதுரை தொகுதியில் ராம சீனிவாசன், விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார், தென்காசி தொகுதியில் ஜான் பாண்டியன் என்ற வேட்பாளர் பட்டியல் தற்பொழுது அறிவிப்பாக அதிகாரப்பூர்வமாக டெல்லி தலைமையிலிருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
குணசேகரன், மொத்தமாக தற்போது வரைக்கும் 24 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வேண்டும், அது பற்றிய விவரங்கள் இருக்கிறதா?
பாஜக தரப்பில் நேரடியாக தமிழகத்தில் மொத்தம் 19 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட இருக்கிறார்கள். அந்த 19 தொகுதிகளுக்குண்டான அந்த வேட்பாளர் பட்டியல் முழுவதுமாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நேற்று 7 தொகுதிகளுக்கும் மீதம் இருக்கக்கூடிய 14 தொகுதிகளுக்குண்டான 12 தொகுதிகளுக்குண்டான வேட்பாளர் பட்டியல் என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. தமிழகம் மற்றும் புதுவை என மொத்தமாக 40 தொகுதிகளுக்குண்டான அந்த பட்டியலை முழுவதுமாக பாஜக தரப்பில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டிருந்த நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தூத்துக்குடி தொகுதியில் யாரை வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்று நாளையோ அல்லது நாளை மறுதினமோ அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும், பாமக தரப்பில் ஒரு தொகுதிக்கு இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படாத நிலையில் மற்ற 38 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியல் என்பது முழுவதுமாக பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் நேற்று 9 தொகுதிகளுக்குண்டான அந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் பார்க்கும் பொழுது வட சென்னை அல்லாது தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை, வேலூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோவை, பெரம்பலூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 7 பாஜகவினுடைய வேட்பாளர் பட்டியலும் 2 கூட்டணி கட்சிகளுக்கு உண்டான வேட்பாளர் பட்டியலும் நேற்று வெளியிடப்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் வினோத் செல்வமும், வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் AC சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நமச்சிவாயமும் போட்டியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியிருந்தது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் எல் முருகன், கோவை நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை மற்றும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரிவேந்தர், திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் மற்றும் கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் என போட்டியிடுவார்கள் நேற்று அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில் மீதம் இருக்கக்கூடிய 12 நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் 2 கூட்டணி கட்சியினுடைய தொகுதிகள், அதே போல பாண்டிச்சேரியின் நாடாளுமன்ற தொகுதி என மொத்தமாக அனைத்து தொகுதிகளுக்குண்டான பாஜகவின் வேட்பாளர் பட்டியல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. பாஜக நேரடியாக தமிழகத்தில் 19 தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறார்கள். பாஜக சின்னமாக இருக்கும் தாமரை சின்னத்தில் 4 கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் OPS ஒரு தொகுதியில் தனி சின்னத்தில் போட்டியிடுவார் எனவும், அதே போன்று பாமக 10 தொகுதிகளில் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட இருப்பதாகவும், தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடங்களில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில் தற்பொழுது பாஜகவினுடைய 4ஆம் கட்ட வேட்பாளர் பட்டியல், தமிழகத்தின் 2ஆம் கட்ட வேட்பாளர் பட்டியல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
நேற்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிக்கும் போது மொத்தமாக 24 பேர் பிஜேபி சின்னத்துல போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 4 பேர் கூட்டணி கட்சிகள், 19 பேர் இப்போ பிஜேபி அப்படின்னா ஒரு தொகுதி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றீங்களா?
அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று மதியம் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் பாஜக நேரடியாக 24 தொகுதிகளில், அதாவது 20 தொகுதிகளில் பாஜகவும் பாஜகவினுடைய சின்னத்தில் 4 வேட்பாளர்களும் போட்டியிடுவார்கள் என அறிவிப்பு வெளியாகியிருந்த நிலையில் நேற்று இரவு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பில் சுயேட்சை வேட்பாளராக அறிவிப்பார் என போட்டியிட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இதன் மூலமாக பாஜகவின் 20 தொகுதிகளில் ஒரு தொகுதி குறைக்கப்பட்டு அந்த தொகுதி ராமநாதபுரம் தொகுதி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே 19 தொகுதிகளில் பாஜக நேரடியாக போட்டியிடுகிறது. பாஜக 19 தொகுதிகள் மட்டுமல்லாமல் தாமரை சின்னத்தில் 4 தொகுதிகள் என மொத்தமாக 23 தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் வேட்பாளர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். இந்த 23 தொகுதியினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் என்பதை நேற்றும் இன்றும் என 2 கட்ட வேட்பாளர் பட்டியலில் முழுவதுமாக பாஜக தலைமை வெளியிட்டிருக்கிறது. நேற்று 9 பேர் கொண்ட பட்டியலும் இன்று 15 பேர் கொண்ட பட்டியலும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மிகவும் எதிர்பார்ப்போடு பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொகுதிகள் வழங்கப்படுமா என்று நேற்று வரை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சுயேட்சை சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக பாஜக கூட்டணியில் அவர் போட்டியிடுவார் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதே போல பாஜக தரப்பில் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியவர்களாக தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் ராதிகா சரத்குமார், அதே போல பால் கனகராஜ் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் இந்த முறை போட்டியில் களம் காண்கிறார்கள். பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட இருப்பதாகவும் நேற்று அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் டெல்லியிலிருந்து இன்று மாலை அண்ணாமலை கோவைக்கு செல்ல இருக்கிறார். கோவை செல்லக்கூடிய அண்ணாமலை நாளை ஆலோசனையில் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் மொத்தமாக பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்குண்டான அந்த வேட்பாளர் பட்டியலை தற்பொழுது இறுதி செய்து முழுவதுமாக வேட்பாளர் பட்டியலை அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருப்பூரில் AP Muruganandam, அதே போன்று கரூரில் we Senthilnathan உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இந்த முறை பாஜகவினுடைய வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். நீலகிரியில் தற்போது ஒன்றிய இணை அமைச்சராக இருக்கும் எல் முருகனும், தென் சென்னையில் தெலுங்கானா மற்றும் புதுவையின் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து தென் சென்னையில் போட்டியிடுவதற்கான அறிவிப்பினையும் பாஜக வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு முக்கிய வேட்பாளர்கள் இந்த முறை களம் காண இருப்பதன் காரணமாகவே பாஜக தனது இந்த 39 தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி என மொத்தமாக தமிழகம், புதுவை என 40 தொகுதிகளுக்கு உண்டான முக்கியமான அந்த நிர்வாகிகள் பட்டியல் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய அந்த வேட்பாளர் பட்டியலை தற்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி இதுவரை 3 முறை தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருகை தந்து பாஜக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கான அந்த பிரச்சாரத்தை ஏற்கனவே பொதுக்கூட்டம் மூலமாக தொடங்கி இருக்கக்கூடிய அந்த நிலையில் இன்று இரவு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை கோவை வர இருக்கிறார். அப்பொழுது மீண்டும் பிரதமர் மோடி தமிழகம் எப்பொழுது வருவார், எப்பொழுது எந்த தொகுதியில் பிரச்சாரங்களை மேற்கொள்ள இருப்பார் என்பது குறித்தான விவரம் அவர் தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.